Koo Koo T V.
Vikrama தன்னோட கிராமத்துல இருந்து தன்னுடைய வித்தியாசமான செயலுக்காக வெளியே அனுப்பிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு அவரு ஒரு மரத்துல கிளையில உட்காந்துக்கிட்டு அதே கிளையை வெட்டிக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு ஒரு ஆளு அங்க நின்னுட்டு இருந்த அந்த மனிதர் அவரு இந்த சம்பவத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரு கிட்ட போய் விக்ரம் கிட்ட கேட்டாரு.
அட என்னண்ணே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உன் கண்ணுக்கு தெரியலையா? நான் கிளைய வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
அட என்னண்ணே, நீங்கள் இந்த மாதிரி உட்காந்து இந்த கிளையை வெட்டினீங்கன்னா நீங்களும் சேர்ந்து கீழே விழுந்துருவீங்க.
<laughs> ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ இதை பார்த்துட்டு போ.
அப்போதான் ஜெயச்சந்த் யோசிச்சாரு. விக்ரம் ஏதோ புதுமையா செய்ய போறாரோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த கிளையும் வெட்டப்பட்டுடுச்சு. அப்புறம் விக்ரம் கீழே விழுந்துட்டாரு.
நானும் இந்த முட்டாள் சொல்கிறத கேட்டு இவனையே இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன் பாரு.
அடடா, ரொம்பவே வலிக்குதே. ஆனால் பார்த்தல, அந்த கிளை உடஞ்சிடுச்சு.
இப்போ இந்த கிளையை என்ன பண்ண போற?
ஒன்றும் இல்லை, யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க எடுத்துக்குவாங்க. இப்போ நான் கிளம்புறேன், நான் போய் ராஜாவை பார்க்கணும். ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது.
அப்படியா, என்ன வேலை இருக்கு?
உனக்கு எதுக்கு சொல்லணும்? ராஜாவுக்கும் எனக்கும் நடுவில் இருக்க விஷயம்.
இப்படி சொல்லிட்டு விக்ரம் ராஜ்யத்தை நோக்கி போயிட்டு இருந்தாரு. அப்புறம் ஜெயச்சந்த் அவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனாரு. விக்ரம் அவருடைய ராஜ்யத்துல காலடி எடுத்து வச்சதும் அந்த இடத்துல உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
<laughs> பார்த்தல, எப்படி நான் வந்த உடனே மழை வர வச்சுட்டேன் பாத்தியா?
முட்டாள், மழை எப்போவுமே அதோட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். நீ வந்ததாலலாம் வரல.
பக்கத்துல வயல்ல சில பேர் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க இத பார்த்துட்டு விக்ரம் கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா,
பிரபு, நீங்கள் யாரு? இந்த இடத்துல கடந்த ஒரு வருஷமாக மழையே வரல. ஆனால் நீங்கள் வந்த உடனே மழை ஆரம்பிச்சிடுச்சே. ரொம்ப நன்றி பிரபு, நீங்கள் சிறந்தவர்.
உங்களோட புனிதமான கால்கள் இந்த ஊரில் பட்ட உடனே எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிடுச்சு. நீங்கள் இந்த கிராமத்திலேயே இருங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க.
<laughs> கிராமம் என்னோடது குடுகிராம் கிராமம். அப்புறம் எல்லாருக்கும் சொல்லுங்க, விக்ரம் வந்துட்டேன்னு, ராஜ்யத்தோட துக்கத்தை அழிச்சிட்டேன்னு சொல்லுங்க. <laughs>
ஜெயச்சந்த் இந்த சம்பவத்தை பார்த்துட்டு தன்னுடைய தலையில கைய வச்சுக்கிட்டாரு. அப்புறம் யோசிச்சாரு.
இவங்க எல்லாரும் முட்டாளாக தான் இருக்காங்க. அப்புறம் இவன் வடிகட்டின முட்டாளாக இருக்கான். ஆனால் என்னால் இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்க முடியும்.
ஜெயச்சந்த் தப்பான ஒரு ஆளுங்கிறதுனால அவரை ராஜ்யத்தை விட்டே விரட்டிட்டாங்க. இந்த காரணத்தினாலதான் அவர் ராஜ்யத்தை விட்டு வெளியில காட்டுல இருந்தாரு. ஜெயச்சந்த் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஜனங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
இவர் தான் பாபா விக்ரம். என்னை என்னோட ராஜ்யத்திலிருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அப்போது நான் இவர்கிட்ட உதவி கேட்டேனா, அதனால அவர் இன்னைக்கு எனக்கு உதவி பண்ணாரு. போங்க, போய் இந்த விஷயத்த ராஜ்யம் முழுக்க சொல்லுங்க.
அட, ஆனால் மழையை நான் தான் வர வச்சேன். நீ எப்போ என்கிட்ட உதவி கேட்ட?
பாபா விக்ரம் என்ன சொல்ல வராருன்னா, ஒருவேளை யாரும் அவர்கிட்ட உதவி கேட்கலனாலும் அவர் கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவிகள் பண்ணுவாராம்.
பாபா ரொம்ப நல்லவராக இருக்காரே.
பாபா விக்ரம் எப்பவும் வாழ்க. சரி, மகாராஜாவுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வரலாம்.
இப்ப அங்க விக்ரமும் ஜெயச்சந்தும் தான் நின்னுட்டு இருந்தாங்க. மத்தவங்க எல்லாம் இந்த செய்தியை சொல்றதுக்காக ராஜ்யத்துக்குள்ள போனாங்க.
பாபா விக்ரம்,
சொல்லு என் பக்தா.
சரி, நீங்க உங்களோட இந்த உண்மையான பக்தனுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்களேன். நீங்க மகாராஜாவை எதுக்காக பார்க்க போறீங்கன்னு சொல்லுங்க.
என்னோட பெரிய பக்தனே இந்த விஷயத்தை கேட்கும்போது நான் சொல்லணும்ல. அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களாம். நான் இன்னொரு விஷயம் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவரோட பொண்ணுக்கிட்ட கேள்வி பதில் போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம்.
அப்படியா? அப்படின்னா நீங்க அவங்கள அந்த போட்டியில ஜெயிச்சு அவங்கள கல்யாணம் பண்ண போறீங்களா?
நீ புத்திசாலியானவன் தான். நான் எதுவும் சொல்லாமலே நீ புரிஞ்சுக்கிட்டியே.
சரியான முட்டாளா இருக்கான் இவனே. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இப்போ அவன் சொல்லாமலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறான் பாரேன். சரி, எது எப்படி இருந்தாலும் நான் என்னோட வேலைகளை சரியாக செய்யணும்ல.
சரி வா, இப்போ நாம் ராஜா கிட்ட போகலாம்.
நீங்கள் எதுக்கு வரீங்க? நீங்கள் ரொம்ப பெரிய புண்ணியமான புத்திசாலியான மனுஷராச்சே. உங்களோட இந்த அழைப்பை எடுத்துக்கிட்டு உங்களோட இந்த பக்தன் தானே அங்கே போயாகணும்.
<laughs> ஆ, சரியாக தான் சொல்கிற. போ பக்தா, போய் ராஜா கிட்ட சொல்லு, நான் போட்டிக்கு தயாராக வரேன்னு சொல்லு.
அப்படியே செய்கிறேன் பாபா விக்ரம்.
இப்படி சொல்லிட்டு ஜெயச்சந்த் அங்கிருந்து நேரா அரண்மனைக்கு போனாரு. ராஜாவோட தர்பார் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் ராஜாவோட காதுகளுக்கு விக்ரம் அப்புறம் ஜெயச்சந்தோட தகவல் போய் சேர்ந்துடுச்சு. ஜெயச்சந்த் தர்பாருக்கு வந்த உடனே அவரு கோஷமிட்டாரு.
மகாராஜா ஆதித்யநாத் வாழ்க! மகாராஜா ஆதித்யநாத் வாழ்க! மகாராஜா, நான் காட்டுக்குள்ளே எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போதான் எனக்கு பாபா விக்ரம் ஒரு புது ஆசையையும் புது வாழ்க்கையும் கொடுத்தாரு. நானும் கேள்விப்பட்டேன், அவரோட திவ்யமான பாதங்கள் பட்டதும் கிராமத்துக்கே பாக்கியம் கிடைச்சிதாமே. இந்த தடவை நான் உன்னை மன்னிச்சிடுறேன். ஏன்னா கிராமத்தோட சங்கடங்கள் எல்லாம் அழிஞ்சிடுச்சு. எல்லாரும் இப்போ சந்தோஷமா இருக்காங்க. மகாராஜா, பாபா விக்ரம் என்ன சொன்னாருன்னா, இந்த மழை அவரோட காரணத்தால நம்மளோட ராஜ்யத்துக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். நாம பாக்கியசாலிகள். அவர் வேற என்ன சொன்னாரு? அவர் என்ன சொன்னாருன்னா, ராஜகுமாரியோட அந்த போட்டியில் அவங்கள ஜெயிச்சு அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறாராம். அவர் பெரிய ஞானியா இருப்பாரு. ஆனா பெரிய பெரிய புத்திசாலிகளும் என்னோட மகளை ஜெயிக்கவே முடியலையே. சரி, நீ இன்னைக்கே அவரை வர சொல்லு.
இப்போ ஜெயச்சந்த் நினைச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருந்தது. அவருடைய சதி வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருந்தது. சில நாட்கள் கடந்துடுச்சு. இப்போ அதுக்கான நேரம் வந்துடுச்சு. ஜெயச்சந்த் விக்ரம கூட்டிக்கிட்டு சடங்குகளுக்காக அங்க போனாங்க. அங்க இளவரசி மந்த்ரா, ராஜா ஆதித்யநாத், அப்புறம் ஒரு புது மந்திரி கிஷனும் இருந்தாரு.
சுயம்வரத்துக்கான போட்டி இப்போ ஆரம்பிக்க போகுது. என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா, ஆனால் ராஜா விக்ரம் சில விஷயங்கள் சொல்லணுமா? நீங்கள் முதல்ல அதை கேளுங்க, அதுக்கப்புறம் இந்த சுயம்வரத்தை ஆரம்பிக்கலாம். சொல்லுங்க, நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க?
விக்ரம் மௌனமா இருந்தாரு. இத பார்த்துட்டு மந்திரி கிஷன் கிட்ட கேட்டாரு,
உன்னோட பாபா இப்போ மௌன விரதத்தில் இருக்காரா என்ன சொல்லு.
நீங்கள் ரொம்பவே சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க மந்திரி. இன்னைக்கு பாபா மௌன விரதத்தில் இருக்காரு. அதனால் அவர் எதுவும் பேசாமல், அதாவது மௌனமாகவே இருந்து, அதாவது சைகையாலேயே போட்டியில் பங்கெடுத்துப்பார். அடுத்தது ராஜகுமாரி விருப்பப்பட்டா அவங்களும் சைகையாலேயே கேள்வி கேட்கலாம்.
உங்க விருப்பப்படி உங்க சடங்குகளை செய்யுங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எந்த வஞ்சகனை இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களோ அவர் எந்த மாதிரி சடங்கு செய்ய விருப்பப்படுறாரோ அப்படியே செய்யட்டும். இதை கேட்டதும் விக்ரமோட முகமே மாறிடுச்சு. அப்புறம் அவருக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. கோவத்துல அவருடைய கண்களே ரொம்ப செவந்து போயிடுச்சு. அப்புறம் பல்லு கடிக்க ஆரம்பிச்சாரு.
பாபா விக்ரம் ரொம்பவே கோவப்படுறாரு. நீங்கள் எதுக்கு வஞ்சகன்னு சொன்னீங்க? இல்லைனா உடனே அவர் மழையை நிறுத்திடுவார். அப்புறம் இந்த ராஜ்யத்தில் எப்பவும் பசுமையே இருக்காது.
விக்ரம் ரொம்ப வேகத்தோட தலைய அசைச்சாரு.
மகளே, நீ சொன்னதை திரும்பி எடுத்துக்கோ. ஜனங்களோட வாழ்க்கை இந்த ராஜ்யத்தோட இணைஞ்சு தான் இருக்கு. ஒருவேளை இவர் மழையை நிறுத்திட்டாருன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும்.
சரிங்கப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இதை கேட்டுட்டு விக்ரம் சிரிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் சந்தோஷத்துல தலையை அசைக்க ஆரம்பிச்சாரு.
ராஜகுமாரியோட தரப்புலேருந்து மூணு கேள்விகள் கேட்கப்படும். அப்புறம் அதுக்கான பதில்களை பாபா விக்ரம் தான் கொடுக்கணும். ஒருவேளை இவர் மூணு கேள்விகளுக்கும் பதில் சொன்னாருன்னா, ராஜகுமாரி சொல்கிற விஷயங்களை தப்புன்னு நிரூபிச்சிட்டாருன்னா அப்போது இந்த விக்ரம் பாபா ஜெயிச்சிருவார். அப்படி சொல்ல முடியலன்னா ராஜகுமாரி ஜெயிப்பாங்க.
மந்திரி இப்படி சொன்னதுமே சாஸ்திர சடங்கு ஆரம்பிச்சது. அப்புறம் இளவரசி எந்த ஒரு மௌனமும் இல்லாம முதல் கேள்வியை கேட்டாங்க, சோதனை பண்றதுக்காக. இந்த ராஜ்யத்துல எத்தனை பறவைகள் இருக்கு? விக்ரம் தன்னுடைய ரெண்டு கரங்களையும் தூக்கினாரு. இதெல்லாம் தனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றதுக்காக. ஆனா ஜெயச்சந்த் அப்படியே விஷயத்த மாத்தினாரு.
இவர் என்ன சொல்கிறாருன்னா பத்தாயிரம்.
அது எப்படி முடியும்? அவ்வளோ சீக்கிரம் எப்படி இவரால் பதில் சொல்ல முடிஞ்சது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்னன்னு எனக்கு சொல்லுங்க. அப்படி பறவைகள் இதை விட அதிகமாவோ இல்லை குறைவா இருந்தா? இதை கேட்டுட்டு விக்ரம் தன்னோட ரைட் ஹேண்டை லெஃப்ட் சைட்ல வச்சாரு. அப்புறம் லெஃப்ட்ல இருக்கிற கையை ரைட்ல. விக்ரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு விளையாட்டுக்கு செஞ்சு காட்டிட்டு இருந்தாரு. அப்புறம் ஜெயச்சந்த் மறுபடியும் விஷயத்த மாத்தினாரு.
பாபா விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை பறவைகள் கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்னா, அந்த பறவைகள் அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்குமா. ஒருவேளை அதிகமாயிடுச்சுன்னா சில பறவைகள் அவங்களோட சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்காக இந்த ராஜ்யத்துக்கு வந்திருக்குமா.
சரி, இப்ப நானும் மௌன சாஸ்திரம் பண்ணுவேன், பதில் சொல்லட்டும். அப்புறம் இளவரசி அவங்களுடைய கைய வட்டமா ஒரு சுத்து சுத்துனாங்க. அப்புறம் ஒரு விரலை காட்டினாங்க. அவங்க சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படைப்பு தான் இருக்கும். அப்போ விக்ரம் ரெண்டு விரலை காட்டினாரு.
அப்படியா? நீ என்னோட ஒரு கண்ணை குத்திடுவியா? இந்தா, அப்படின்னா நான் உன்னோட ரெண்டு கண்ணையும் குத்துவேன்.
ஆனா விக்ரமோட அர்த்தம் வேற ஒண்ணு. ஆனா மறுபடியும் ஜெயச்சந்த் வேற ஏதோ ஒரு விஷயம் சொன்னாரு.
நீங்கள் உங்களோட கேள்வியை கேளுங்க ராஜகுமாரி.
நான் எல்லாரோட படைப்பும் ஒண்ணுன்னு சொன்னேன்.
ஆனால் பாபா என்ன சொல்கிறாருன்னா, படைப்பு ஒன்று கிடையாது, ரெண்டு. ஒன்று ஆண், அப்புறம் இன்னொன்று பெண். அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் படைப்பு முடியாத காரியமாச்சே.
இளவரசி விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் தோல்வி ஒத்துக்கிட்டு கோவத்துல இன்னொரு கேள்வியை கேட்டாங்க. மறுபடியும் அவங்க கைய வட்டமா சுத்தினாங்க. அப்புறம் அஞ்சு விரல்களை காட்டினாங்க.
அப்படியா? இப்போ இவ என்ன சொல்கிறான்னா, என் கன்னத்துலேயே அரைவாளாமா? இந்தா, நான் உன்னை முகத்திலேயே குத்துவேன்.
இப்படி சொல்லிட்டு விரல்களை விக்ரம் மடிச்சாரு. அதை இளவரசிக்கு காட்டினாரு. அப்புறம் ஜெயச்சந்த் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால அந்த விஷயத்த மாத்தினாரு. நான் என்ன சொன்னேன்னா, இந்த முழு சிருஷ்டியும் அஞ்சு தத்துவங்களால செஞ்சதுன்னு.
சரி, ஆனால் என்னோட பாபா என்ன சொன்னாருன்னா, இந்த அஞ்சு தத்துவங்களும் ஒரே இடத்துல தான் உருவாகுதுன்னு சொன்னார். அதுதான் பரம தத்துவம்.
இளவரசியோட மூன்று கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இளவரசி தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இளவரசியோட மனசுல ஒரு பெரிய குழப்பம் இருந்தது.
இந்த போட்டியில் பாபா விக்ரம் ஜெயிச்சிட்டாரு. ராஜகுமாரி மந்திரா தோத்துட்டாங்க. இதோட இந்த சுயம்வரமும் முடிஞ்சு போச்சு.
மகாராஜா, உங்களோட முடிவு இதுதான்னா? இப்போ நான் அந்த ஜெயச்சந்த் கிட்ட சில விஷயங்களை கேட்கணும்.
உங்கள் ஆசைப்படியே செய்யுங்க.
முன்னாள் மந்திரி அவர்களே, உங்கள் பாபாவோட மௌன விரதம் எப்போ முடியும்னு சொல்லுங்கள்.
இப்போ சூரியன் மறைஞ்ச உடனே எங்கள் பாபாவோட மௌன விரதமும் முடிஞ்சிடும்.
சூரியன் மறையறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டுருங்க. அப்புறம் நாங்கள் இவங்க கிட்ட வரதட்சணையை பற்றி பேசியாகணும்ல.
இதை கேட்டதும் ஜெயச்சந்த் என்ன யோசிச்சார்னா, இப்போ சம்மந்தம் முடிஞ்சிருச்சு. ஆனா அங்க விஷயமே வேற. சாயந்தரம் ஆச்சு. அப்புறம் கிஷன் விக்ரம் கிட்ட கேட்டாரு.
பாபா விக்ரம், சொல் பக்தா, என்ன வேணும்? இன்னும் மழை அதிகமாக வேணுமா? இல்லை இல்லை பாபா, நான் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் உங்களோட சைகையால் ராஜகுமாரி கிட்ட என்னதான் சொன்னீங்க? <laughs> இந்த சின்ன விஷயந்தானா பக்தா? இப்போவே சொல்லிடுறேன். உன்னோட ராஜகுமாரி இந்த கிராமத்தில் எவ்வளோ பறவைகள் இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு கேட்டு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னேன். அப்புறம் மற்ற கேள்விகளுக்கு?
ஜெயச்சந்த் அங்கே வாயடைச்சு போய் நின்னாரு. ஆனா இப்ப அங்கிருந்து ஓடுறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்ல.
அப்புறமா இவங்க என்கிட்ட ஒரு விரலை காட்டி ஒரு கண்ணை குத்திடுவேன்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட ரெண்டு விரலை காட்டி அவங்களோட ரெண்டு கண்ணையும் குத்திடுவேன்னு சொன்னேன். அப்புறம் இவங்க கையை திறந்து அஞ்சு விரல்களை காட்டினாங்க. அதாவது என் கன்னத்தில் அரைவேன்னு சொன்னாங்க. அப்போ நானும் என்னோட கையை மடக்கி அவங்க மூஞ்சிலேயே குத்துவேன்னு சொன்னேன். ஆஹா, நீங்கள் ரொம்ப பெரிய ஞானி மாதிரி இருக்கீங்களே, என்ன மகாராஜா?
இவங்க ரெண்டு பேரையும் சிறைச்சாலையில் போடுங்க. நான் தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு இருந்தேன். இவன் மலையை நிறுத்திடுவான்னு பயந்தேன்.
மகாராஜா, இது அதே விஷயமாயிடுச்சே. பேரிச்சம்பழ விஷயம். பேரிச்சம்பழம் முத்தி கீழே விழுந்ததுக்கப்புறமா அந்த காகம் வந்து அதுக்கு மேலே உட்கார்ந்ததுனால காகம் தான் பேரிச்சம்பழத்தை பறிச்சுதுன்னு ஜனங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
மகாராஜா, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. என்னோட பொண்ணுக்கு இந்த முட்டாளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டல்ல? மோசமானவனே, இந்த விஷயத்துக்காக என்னால் கண்டிப்பாக உன்னை மன்னிக்கவே முடியாது.
வீரர்கள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனாங்க. விக்ரம் இப்பவும் விக்ரமுக்கு என்ன நடக்குதுன்னே புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சிறைக்கு போயிட்டாங்க.
Koo Koo T V.